காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ருஷ்யாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் இன்னும் இதர நாடு அறிவாளி இந்தியாவிற்கு வந்து இதே அகில சகோதர ஒற்றுமை கொள்கைகளை பாராட்டி பிரசங்கிப்பார்கள். சீக்கிரம் காண்பீர்கள்.
But also from Russia, from Belarus, from Czech Republic people are just come now, from Ukraine, from Lithuania, Finland also, from where there are many countries. This is every year that increase people, foreigners people are coming more and more every year.
சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை. சித்திபுரத்தே தினந்தோறும் சீர்கொள் அருள் சத்தி விழா நீடித்து தழைத்து ஓங்க எத்திசையில் உள்ளவரும் வந்தே உவகை உருக.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனிப்பெரும் கருணை நகரமாக அறிவிக்க சொல்லி, அதாவது கொலை புலை அதை தடுக்கிறது, அதுக்கப்புறம் மது இல்லாத வடலூர் மற்றும் அதை சுற்றி இருக்க பகுதிகளை அறிவிக்க சொல்லி நம்ம வந்து இது ரெடி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே காணொலியில் நம்ம கம்பேஷன் சிட்டிக்கான காணொலி பார்த்துருப்பீங்க. இப்போ அதுலேருந்து இந்த இதையும் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது உங்கள் கனவை சொல்லுங்கள் முதலமைச்சரோட திட்டம் இருக்குல்ல, அதை மையமாக வச்சு முதலமைச்சருக்காக யார் முதலமைச்சர் வந்தாலும் சரி, இப்போ இருக்கிறவங்களும் செஞ்சுட்டாங்கன்னா மகிழ்ச்சி தான். இதை வந்து செய்யறதுக்காக ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்கோம். அரசாங்கம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்மளோட கோரிக்கை இதன் மூலமாக ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டுச்சுன்னா நல்லதுதான். நீங்களே நினச்சி பாருங்க.
நாளைக்கு மாநாடுக்கு.
ஆமாம், நாளைக்கு மாநாட்டுக்காக இது பண்ணப்பட்டிருக்கு. மாநாட்டில் இதை வைக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக அது நிறைவேறுற வரைக்கும் வைக்கப்படணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த உயிர்கள் கொல்லப்படுறதோட வேதனை தயவு செய்து நம்ம எல்லாருமே நினச்சி பார்க்கணும். இந்த வள்ளல் பெருமான் வந்து அந்த இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, துண்ணன கொடியோர் பிற உயிர் கொல்ல தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன், கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன் அப்படின்னு சொல்றார் பெருமானார். அப்ப இன்றளவும் ஒவ்வொரு உயிர் வெட்டப்படும் போது அங்கு சிந்தப்படும் ரத்தம் அந்த உயிரோட ரத்தம் அல்ல, பெருமானாரோட ரத்தம்னு சொல்லி சன்மார்க்கியில் பார்க்கணும். ஏன்னா எல்லா உயிர்களும் என் உயிர் ஆயின அப்படின்னு சொல்றார். அப்ப எல்லா உயிரும் அவரோட உயிராச்சுன்னா அந்த உடல்ல இருந்து வர ரத்தம் அவரோட தானே. கடவுள் அருள் எப்ப கிடைக்கும் நினைச்சு பாருங்க. கருணை பரவாத வரைக்கும் கடவுள் அருள் எப்படிங்க பரவும்? கவிச்சி வாடை இருக்கும் வரை கடவுள் மனம் எப்படி வீசும் நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாம் சன்மார்க்கிகள்னு சொல்றதுக்கான தகுதி எப்போ வரும்? சன்மார்க்க சங்கம்னு பேர் போடுறதுக்கான தகுதி எப்போ வரும்? வடலூரை தனிப்பெரும் கருணை நகரமா, சர்வதேச தனிப்பெரும் கருணை நகரமாக நம்ம வச்சு அந்த இது பண்ணாதான் அதுல இருந்து நம்மளுக்கு வந்து உண்மையான ஒரு விஷயமே நடக்கும். அதை சொல்லாத வரைக்கும் அதை சொல்றதுக்கான எந்த தகுதி நமக்கு கிடையாது. அதனால இதை மாத்தணும். இல்லாட்டி அந்த ஜோதி தரிசனத்தை நம்ம பார்க்கறதோட அருமையே எப்ப அதனால இருக்கும்? அந்த ஜோதி தரிசனத்தை எங்க பார்க்கணும்? வெட்டப்படும் உயிரை வந்து அந்த ஆட்டோட உயிரை வந்து காப்பாத்திட்டு அந்த ஆடு வந்து மகிழ்ச்சி அடையும் பாருங்க அப்படின்னு துள்ளி குதிச்சு அந்த ஆட்டுக்குட்டி ஓடும் பாருங்க. அந்த ஆட்டுக்குட்டி ஓடுறதுல பார்க்கணும் ஜோதி தரிசனத்தை.
84 லட்சம் உயிர்களையும் எறும்பு முதல் யானை வரை உள்ள 84 லட்சம் யோனி வேதங்களுக்குள்ளேயும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை காணக்கூடிய அந்த தனிப்பெரும் கருணை தான் நம்ம பார்க்கணும். அப்பதான் நம்ம அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று கருணைக்கு முதல் சாதனமான மகா மந்திரத்தை உச்சரிக்கும் போது அந்த நாவு வந்து உச்சரிக்கிறதுக்கான பயனை அடையும். ஒவ்வொரு சன்மார்க்கிகளுக்கும் இந்த கடிதம் வேணும் அப்படின்னா பிடிஎஃபாக நாங்கள் அனுப்பிச்சுடுறோம். அதுக்கு நீங்கள் முதலமைச்சரோட அட்ரஸ்க்கு எப்படி நீங்கள் பண்ணணும், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கனவை சொல்ல சொல்லுவாங்க. அந்த கனவை சொல்கிறப்ப இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து இப்போ சொல்கிறப்ப நாங்கள் மாநாட்டுக்கு போகிறதுக்கான நேரம் இருக்கிறனால நாங்கள் போயிட்டு ப்ராப்பராக ஷூட் பண்ணி உங்களுக்கு அனுப்புறதுக்கான இது இல்லை. அதனால இதில் வாய்ஸ் குவாலிட்டியோ அல்லது பேசுகிறது ஏதாவது பிழை இருந்தால் குற்றம் புரிதல் எனக்கு இயல்பு, குணமாய் கொள்ளுதல் சன்மார்க்க பெருங்குணத்தாருக்கு இயல்பு. அதனால இதில் குற்றம் குறைகளை பார்க்காம இதில் இருக்க விஷயங்கள் இந்த மாதிரி தனிப்பெரும் கருணை நகரமாக வடலூர் அறிவிச்சா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. உங்க குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது இந்த இடத்த அறிமுகப்படுத்துறீங்க, வடலூர் அறிமுகப்படுத்துறீங்க. இந்த 5 கிலோமீட்டர்ல ஒரு உயிர் கூட ரத்தம் சிந்தப்படாதுன்னு நீங்க அறிமுகப்படுத்தினா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல நீங்க அறிமுகப்படுத்த போறீங்க. குழந்தைகள் தொடர்ச்சியா பிறந்துகிட்டே இருக்கு. இன்னும் என்னோட குழந்தை இந்த உலகத்துக்கு பிறக்கும் போது அந்த குழந்தை இந்த ஆடு மாடு வெட்டப்படுற ஒரு சமூகத்துல ரத்தம் சிந்தப்படுறதுல என்னோட குழந்தையோட பாதம் பதியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்களோட அடுத்த தலைமுறை பிள்ளைங்களோட குழந்தைங்களோட பாதமும் அப்படி பதியணும்னு ஒவ்வொரு சன்மார்க்கியும் நினைக்கணும். ரத்தம் சிந்துற பூமியில நம்ம எப்படி ஆண்டவனை காண முடியும்? ரத்தம் சிந்துறதை தடுப்பதற்கு ஒவ்வொரு சன்மார்க்கிகளும் முன்வர வேண்டும். அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண வேணாம். உங்களை வந்து ஒரு சண்டைக்கோ போருக்கோ போ சொல்லி கூப்பிடல, உங்களுடைய வாயிலா ஜீவனுக்கு வாயா இருங்கன்னு சொல்லி தான் கேட்குறோம். அதனால ஒரு சின்ன சின்ன காணொலிகள் மூலமா இந்த கருத்துக்களை சொல்லுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இடத்துல உங்க தேதி போட்டிருக்கோம், பெயர் போட்டிருக்கோம், தொடர்பு எண் போட்டிருக்கோம், இமெயில் ஐடி போட்டிருக்கோம், முகவரி போட்டிருக்கோம், தயவோட உங்களோட பேருன்னு போட்டிருக்கோம். பார்த்தீங்களா? இந்த இடத்துல உங்களை போட்டு இதை காட்டுங்க, தயவு செய்து காட்டுங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நன்மையை இதுல வந்து செய்யுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இது இந்த பணி வந்து யார் முன்னெடுத்திருக்காங்கன்னு தெரியல. இறைவன் தான் இந்த பணியை வந்து எல்லார் மூலமா முன்னெடுத்திருக்காரு. எல்லாருக்குள்ளேயும் இந்த எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கு. அந்த எண்ணம் தான் பிரதிபலிச்சு இப்போ வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால இதுல அவர் முன்னெடுக்கிறார் இவர் முன்னெடுக்கிறாருன்னு நம்ம பார்க்க வேணாம். இதுல யாரும் முன்னெடுக்கல, இறைவன் தான் முன்னாடி எடுத்து போய்கிட்டு இருக்காரு. அதனால எல்லாரும் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து கையில கொடுப்போம், அந்த வேலையை பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, தனிப்பெரும் கருணை நகரமாக வடலூர் மாறுக.
உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பேர் சொல்லும்.
வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று ஒரு பயிரின் வாட்டத்தைக் கண்டே வாடிய நமது வள்ளல் பெருமான் இரத்தம் சொட்ட சொட்ட துடிதுடித்துக் கொல்லப்படும் இந்த உயிர்களின் வாட்டத்தைக் கண்டு எவ்வளவு வாட்டத்தோடு இருப்பார் என்பதை நினைவில் கொண்டு உங்களின் சில நிமிடங்களை தானமாக தாருங்கள். இது பல உயிர்களை காக்க உதவும். தினமும் நீங்கள் வைக்கும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இது போன்ற உயிரிரக்க காணொளிகளை நீங்கள் வைக்க விரும்பினால் திரையில் இருக்கும் தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளுங்கள்.